வணக்கம் அன்பர்களே கேஎல் லாட்டரி விளையாடும் நண்பர்களே அளவோடு விளையாடுங்கள் என்றும் நீங்கள் வளமோடு வாழலாம் இரண்டே கெஸ்ஸிங் அதில் ஒரு வெற்றி வாய்ப்பு நல்ல நேரம் பார்த்து டிக்கெட் போடுங்கள் உங்களுக்கு நூறு சதவீத பரிசு நிச்சயம் வணக்கம் நண்பர்களே கே எல் ஆர்டர் விளையாடும் நண்பர்களே திங்கட்கிழமை முப்பது பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ட்ரா நம்பர் எட்நூற்றி ரெண்டு இதற்கு கொடுக்கப்பட்டுள்ள ஆல்போர்டு மூணு ஒம்பது ஏபிசி முந்நூற்றி இருபத்தி நாலு தொள்ளாயிரத்தி பதினாலு ஏபி முப்பத்தி ரெண்டு தொண்ணூத்தொன்று ஏசி முப்பத்தி நாலு தொண்ணூற்றி நாலு பிசி நாற்பத்தி ரெண்டு நாற்பத்தொன்று ஏபிஎஸ்சி பிசி முப்பத்தொம்போது முப்பத்தி நாலு இதை அவரவர் மனம் விரும்பும் வகையில் வைத்து விளையாடி பெற்று பெறுமாறு கேட்டுக்கொள்கிறேன் இதற்கடுத்து வர இருப்பது பன்னிரெண்டு ராசிகளுக்கும் உரிய டிக்கெட் போடும் நல்ல நேரம் அதனையும் நீங்கள் கண்டு உங்களுக்கு உரிய நல நேரத்தை தேர்ந்தெடுத்து தொடர்ந்து நாற்பத்தெட்டு நாட்கள் முயற்சி செய்து வந்தீர்கள் என்றால் உங்களுக்கு நூறு சதவீத பரிசு நிச்சயம் ஞாயிற்றுக்கிழமை ஆல் போர்டில் ஏழு பாஸ் ஆகியுள்ளது ரிசல்ட் ஏழுநூற்றி அறுபத்தி அஞ்சு வாட்ஸ்அப்பில் இணைய விரும்பும் நண்பர்கள் தொண்ணூறு தொண்ணூத்தஞ்சு பத்து அறுபத்தஞ்சி எண்பத்தி மூணு இந்த எண்ணுக்கு எஸ்எம்எஸ் அல்லது ஃபோன் செய்து இணைந்து பயன்படலாம் யூடியூப் சேனல் இலவசமாகவே காணலாம் யாரும் பணம் கட்ட வேண்டாம் என்று தெரிவித்துக் கொள்கிறேன் இனி இதற்கடுத்து வர இருப்பது பனிரெண்டு ராசிகளுக்கும் உரிய டிக்கெட் போடும் நல்ல நேரம் திங்கட்கிழமை குழுக்கள் நேரப்படி குரு ஓரை ஓடிக்கொண்டிருக்கிறது அதற்கு ஏற்றால் போல் பனிரெண்டு ராசிகளுக்கும் உரிய டிக்கெட் போடும் நல்ல நேரம் மேச ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை எட்டு மணி முதல் பதினோரு மணி வரை ரிஷப ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை பதினோரு மணி முதல் ஒரு மணி வரை மதியம் இரண்டு மணி முதல் மூன்று மணி வரை மிதுன ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை பதினோரு மணி முதல் ஒரு மணி வரை மதியம் இரண்டு மணி முதல் மூன்று மணி வரை கடக ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை எட்டு மணி முதல் பத்து மணி வரை பகல் ஒரு மணி முதல் இரண்டு மணி வரை சிம்ம ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை எட்டு மணி முதல் பதினோரு மணி வரை கன்னிராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை பதினோரு மணி முதல் ஒரு மணி வரை மதியம் இரண்டு மணி முதல் மூன்று மணி வரை துலாம் ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை பதினோரு மணி முதல் ஒரு மணி வரை மதியம் இரண்டு மணி முதல் மூன்று மணி வரை விருச்சக ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை எட்டு மணி முதல் பதினோரு மணி வரை தனுசு ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை எட்டு மணி முதல் பதினோரு மணி வரை மகர ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை பதினோரு மணி முதல் ஒரு மணி வரை மதியம் இரண்டு மணி முதல் மூன்று மணி வரை கும்பராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை பதினோரு மணி முதல் ஒரு மணி வரை மதியம் இரண்டு மணி முதல் மூன்று மணி வரை மீன ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை எட்டு மணி முதல் பத்து மணி வரை மதியம் ஒரு மணி முதல் இரண்டு மணி வரை நண்பர்களே அவரவருக்கு கொடுக்கப்பட்டுள்ள உரிய நல்ல நேரத்தை யார் ஒருவர் ஒரு மண்டலம் தொடர்ந்து கடைபிடிக்கின்றார்களோ அவர்களுக்கெல்லாம் நூறு சதவீத பரிசு நிச்சயம் ஒரு மண்டலம் என்பது நாற்பத்தெட்டு நாட்கள் அதில் இருபத்தேழு நட்சத்திரம் பனிரெண்டு ராசிகள் ஒன்பது கிரகங்கள் உள்ளது இதை நீங்கள் கடைபிடிப்பதால் உங்களுக்கு பரிசு நிச்சயம்